அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பிரதோஷத்தை யார் யார் கடைபிடிக்க வேண்டும். பொதுவாக ஜாதகத்துல எந்த தோஷமா இருந்தாலுமே பிரதோஷத்துல எல்லா தோஷமும் நீங்கிடும். சர்வ தோஷம் உட்பட எல்லா விதமான தோஷங்களுமே நீங்கிடக்கூடியது. சிவனை தேவர்களும் மூவர்களும் வழிபடுவது ஒரு காலம், அது போலவே சிவனை மனிதர்கள் வழிபடுவதற்கான ஒரு காலம் தான் இந்த பிரதோஷம் ஆகும். இதுல தேய்பிறை பிரதோஷம் மனிதர்களுக்குரியது, வளர்பிறை பிரதோஷம் தேவர்களுக்கு உள்ளது. தேய்பிறை பிரதோஷங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடகடா சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அது போல தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதியை தான் பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள் எப்போதுமே மனிதர்களுக்காக உள்ள நாள், அதனால அது விசேஷமானது. மற்ற நாள்ல நம்ம சிவனை மட்டும்தான் காட்சி கொடுப்பார், அன்னைக்கு தான் வணங்கணும். ஆனா பிரதோஷ நாள்ல நம்ம மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நந்தி பகவானையும் நம்ம சேர்த்து வழங்கலாம். நந்தி பகவான் அன்னைக்கு தினத்துல தன்னோட தவத்தை திறந்து விட்டு மக்களுக்காக எல்லா விதமான நன்மையும் செய்யக்கூடியவர். அதனாலதான் பிரதோஷம் அன்னைக்கு சிலர் நந்தியோட காதுல ஏதாவது ஒரு ரகசியத்தை சொல்லுவாங்க. சைவத்தை பொறுத்த வரையில பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதமா இருக்கும். அன்னைக்கு நம்ம எல்லா வேலையிலும் உணவை தவிர்த்துட்டு பிரதோஷம் முடிச்சுட்டு, அதாவது மாலை 6 மணிக்கு மேல நம்ம உணவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு அற்புதமான அளவு இருக்கும். பொதுவா பிரதோஷம் அன்னைக்கு விரதம் இருந்தால் நம்மளுடைய உடம்பு நல்லா இருக்கும். காரணம், சந்திரன் சூரியனை நோக்கி பயணிக்கக்கூடிய காலமும் இதுதான். குறிப்பிட்ட அந்த பிரயோசி திதியில விரதம் இருந்தால் வாயு கோளாறு, வயிற்று கோளாறு எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். அடுத்தது உடல்நிலை மனநிலையும் சீராகும். இது போன்ற சிறப்புகள் பிரதோஷத்துக்கு இருக்கு. பொதுவா பிரதோஷம் அன்னைக்கு கறந்த பசும்பால் கொடுத்து வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம், சிவனுக்கு அபிஷேக பிரியனாவும் இருப்பாரு. கறந்த பசும்பால் கொடுக்கலாம், இல்லைன்னா இளநீர் வாங்கி தரலாம். சிவன் அபிஷேக பொருட்களாலும் அர்ச்சனை பொருளாலும் வணங்கி வர வேணும். இறைவன் எப்போதுமே இயற்கையை விரும்பக்கூடியவன். இயற்கையான வில்வ இலைகள், அதுக்கு அடுத்தது பசும்பால், இது எல்லாவற்றையும் விட தும்பைப்பூ மாலை அணிவிச்சு பிரதோஷ தினத்தன்று சிவனை நம்ம வணங்கினா சகல விதமான தோஷங்களும் 7 ஜென்மத்துல இருக்கக்கூடிய தோஷங்களும் பிரம்மஹத்தி தோஷமும் விலகும் அப்படின்னு நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா வாழ்க்கையில எல்லா விதமான சிறப்பாகவும் இருக்கும், நமக்கு அதற்கான அருளும் கிடைக்கும். அதை நம்மளுடைய அனுபவபூர்வமாகவே உணர்வு ஆரம்பிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இந்த பிரதோஷ வழிபாடை செஞ்சு பாருங்க. மிக்க நன்றி.